வணக்கம், Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு புத்தகத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இதன் பெயர் ஐவர் மன்மதபுரி மர்மங்கள். எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. கோட்டை படம் ஒன்று போட்டிருக்காங்க. ஐவர் அப்படிங்கிற புத்தகத்தோட பேர். கீழே வந்து மன்மதபுரி மர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் கொடுத்துருக்காங்க. சரி, இதே எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர் திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். நமக்கு நல்லா நம்முடைய நேயர்களுக்கு மிக நன்றாக தெரியும். பல அறிமுக எழுத்தாளர்களை இங்கே நம்ம கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு அறிமுக நூல், அறிமுக எழுத்தாளர் அப்படிங்கிற போது இது அப்படிப்பட்ட ஒன்று தான். இது வந்து இவருடைய முதல் முயற்சியாக, நாவலாக, அதாவது புதினமாக வந்து முதல் முயற்சி இது. ஏற்கனவே ஒரு பல்வேறு பத்திரிகைகளில் சிறுகதை போட்டி, கட்டுரை போட்டி, அப்புறம் இதெல்லாம் அவர் கலந்துட்டு இருக்காங்க. நல்ல கவிதை எழுதக்கூடிய, கட்டுரை எழுதக்கூடிய நல்ல பேச்சாளராக இருந்திருக்கிறார்கள். சரி, இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் பிறந்த ஊர் வந்து திருச்சி. திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இவர்கள் வந்து வங்கியில் சீனியர் மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள் அப்படிங்காங்க. அப்போ ஆனால் இவங்க எழுதின எந்த ஒரு இடத்துலையுமே தன்னுடைய வங்கி பணி சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க வெளியே சொல்லவே இல்லை. ஒரு முழு எழுத்தாளராகவே இதில் எல்லா இடத்தையும் பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த விதத்தை நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அது. அது இல்லாமல் இதற்கான நல்ல ஓவியம் வரைந்திருக்காங்க. அணிந்தறி கொடுத்தவங்க நல்லா கொடுத்துருக்காங்க. ஓவியம் உண்மையிலே ரொம்பவும் பாராட்டக்கூடிய விஷயத்தில் இருக்குது. சரி, இதுக்கப்புறம் உள்ளே போயிடலாம். இதை யார் எழுதிருக்காங்க? ஜெயா பப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஜெயா பப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. 140 ரூபாய் விலை. இது சுமார் 125 பக்கங்களை கொண்டிருக்கிறது. சரி, இது எது மாதிரியான புத்தகம் அப்படின்னு உள்ளே போகலாமே. உண்மையிலே சொல்லணும்னா இந்த புத்தகத்தை படிக்கிற போது இது எது மாதிரியான புத்தகம் என்பது புரிந்து கொள்வதற்கே கிட்டத்தட்ட பாதி தூரம் போக வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த அளவுக்கு நன்றாக எழுதப்பட்டிருக்காக சொல்ல வரேன். அதாவது எப்படின்னா, இது ஒரு தன் வரலாற்று நூலா அல்லது ஒரு மர்ம நாவலா என்ன அப்படின்னு தெரியல. ஆனால் எடுத்தோடனே உள்ளவே கொடுத்துட்டாங்க, இது ஒரு மர்ம நாவல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால போக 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 தான் அந்த மர்மம் விடுபடுகிறது, அப்படியே கொஞ்சமாக வெளியே வருது. அப்போ தான் தெரியுது, ஓ, இந்த சப்ஜெக்டுக்குள்ளே எந்த அளவுக்கு ஆழமாக நம்ம உள்ளே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது புரியுது. இது எல்லாமே திருச்சியை சுற்றி நடைபெற்று கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவர் திருச்சியை சேர்ந்தவர் தான். அதனால் அநேகமாக திருச்சி மாநகரை ஒட்டிய அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கிட்டே ஒரு புதினம் அப்படிங்கிறது அநேகமாக இதுதான் முதன்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஊரை பற்றி பல்வேறு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்தோடனே ஒரு செய்தி வருகிறது, அது எனக்குமே ஆச்சரியமாக இருந்தது. இதுலேயே எழுதியிருக்காங்க, இமயமலையை விட பல ஆயிரம் வருஷங்கள் பழமையான மலைக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மலைக்கோட்டை கோயில் பற்றி சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே அது நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் தெரிஞ்சது. அப்புறம் பல்லவர் காலத்து குடைவரை கோயில் வரலாற்றோடு விட மேன்மையை சொல்லக்கூடிய அடையாளமாக திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பல்லவர் காலத்தோட குடைவரை கோயில் அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. இதுதான் அதனுடைய அணிந்துரையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் திருச்சியை சுற்றி கூட சந்து பொந்துங்களெல்லாம் எடுத்து நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லுது. உண்மையிலே இந்த புத்தகம் படிக்கும்போது நமக்கு அப்படி தான் தோணுது, ஒரு திருச்சிக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கிறது. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுப்போம், ஒரு புத்தகத்தை இரண்டு விதமாக வழங்கலாம். ஒன்று, அதனுடைய கதை சார்ந்த விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டே போகுது, அப்படி அப்படியே கொடுத்துட்டே போகிறது. இன்னொன்று, அந்த கதை களத்தை கொண்டு போகிறது. சரிங்களா? அந்த கதை களத்தை தான் ஆரம்பத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த அந்த துப்பறியும் நாவலும் அந்த மர்ம நாவலுங்கிறதுக்கான விஷயங்கள்லாம் பின்னால் தான் வருது. அப்போது அந்த கதைக்களம் என்னென்னா இங்கே திருச்சி, அந்த திருச்சியை மிக அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு அவர்கள் படித்த பள்ளி, அவர்கள் இருந்த கல்லூரி, அவர்கள் கல்லூரி நண்பர்கள், பள்ளி மாணவர்கள், பள்ளியில் இருந்த நண்பர்கள், அவர்களுக்குள்ளே இருந்த உறவு எல்லாத்தை பற்றியும் எடுத்த உடனே சொல்லிட்டே போகிறாங்க. அப்போ நமக்கு கூட இது ஒரு தன் வரலாறு, ஒரு ஆட்டோபயோகிராஃபி மாதிரி இருக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஆனால் போக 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 என்னென்ன எல்லாவற்றுக்குள்ளேயும் எதையோன்னு ஒரு முடிச்சு இருக்கிறது. அது வந்து இந்த மர்ம நாவலை ரொம்ப அருமையாக பின்னால் கொண்டு வர்றாங்க. அப்போது உண்மையிலே இது ஒரு கைத்தேர்ந்த ஒரு திரைக்கதை மாதிரி தான் அது இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், பல பேருக்கு எடுத்த உடனே படிக்கிற போது இது ஒரு தன் வரலாறு நூல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்து விட்டு சிறு சிறிதாக அந்த மர்மத்துக்குள்ளே போகிறாங்க. சரி, இப்போ என்ன அப்படின்னா, அவங்களும் ஒரு 4 பேர் 5 பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள். அதுதான் அந்த ஐவர் அப்படிங்கிறது. முதல்ல 4 பேர் தான். அப்புறம் டேவிட்னு ஒரு புதிய நண்பர் வருகிறார். அவர் எப்படி உள்ளே வர்றாரு அப்படிங்களா அந்த அந்த இடம்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஒரு போட்டி நடக்கிறது, அந்த ஒரு கால்பந்து போட்டி. அங்கே வந்து ஒரு பிரச்சனை வந்து போகுது. அந்த பிரச்சனையை வந்து ஒரு எப்படி அருமையாக சமாளிக்கிறார். அது மூலம் அவர் என்ன பண்ணுறார், எதிரணியை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து டேவிடுங்கிறவர் அதுக்கப்புறம் இவங்களுள்ள வந்து சேர்றாரு. அவர் தான் அந்த ஐவராக இருக்கிறார். இந்த ஐவருக்கு போகும்போது நம்ம புரிஞ்சிருக்கும் என்ன குகனுடன் ஐவரானோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவே அவர் கொண்டு வராங்க. அது மாதிரி ஒரு நட்பு வந்து வருகிறது 5 பேருக்குள்ள. அந்த 5 பேருக்குள்ள நட்பை தான் தொடங்குறாங்க. அந்த நட்பு எப்படி உருவாச்சு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் எடுத்தோடனே நான் சொன்னது திருச்சிராப்பள்ளி ஊரை பற்றிய பல்வேறு விஷயங்கள், அப்புறம் தன் வரலாறு மாதிரியான பல்வேறு தனக்கு மட்டுமே அந்த சம்பவங்களை சுவையாக வாசகர்களுக்கு கடத்தி செல்வது, இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு அந்த ஐவரில் ஒருவர், அவருக்கு சொந்தமான ஒரு ஜமீன் இருக்கிறது. அங்கே தான் இந்த இதுக்கு சொல்லக்கூடிய அந்த மன்மதபுரி. அந்த மன்மதபுரிக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. அது பின்னால் போய்க்கணும்னா ஏராளமான மர்ம முடிச்சுகள் அதுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே சொன்னால் சரியாக இருக்காது. இதுதான் சொல்லணும், அபூர்வ சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் பற்றிய சில மர்மங்கள்லாம் இதில் வந்திருக்குது. எல்லாம் புதினம் தான், சரிங்களா? கற்பனை வரலாம், யாரோடையும் இணைத்து அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு திரைக்கதைக்குரிய அந்த லாபத்தோடு இதை கொண்டு போகிறாங்க. அது எப்படி அப்படின்னா, இந்த 5 பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருவர் அவர் ஒருவரை மணந்து கொள்கிறார். அவருக்கு வந்து அவங்க 2 பேர் சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த ஒரு சகோதரியுடைய அந்த மர்மம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது. அவங்களுக்கு தந்திருக்கிற பெயரெல்லாம் கூட நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. அபூர்வவல்லி, அமிர்தவல்லி அப்படிலாம் பேர் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படி சிறிது சிறிதாக அவருடைய அந்த அந்த கேரக்டர் வந்து வெளியே கொண்டு வராங்க பெருசாக. அப்படி வெளியே வருகிற போது கடைசி ஒரு 18வது 19வது அத்தியாயம்னு நினைக்கிறேன். அதில் அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த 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 சஸ்பென்ஸ் இருக்குல்ல, அந்த மர்மம் விடுவிடுகிற போது அந்த ஒரிஜினல் அலங்காரவல்லி அப்படின்னு 15வது அத்தியாயம். அது முன்ன அதுக்கு அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான அதுதான் சீனியர் இன்ஸ்பெக்டர் மஞ்சுளா அப்படிங்கிற ஒரு ஒரு அத்தியாயம். அதற்கு முன்னதாக வரக்கூடிய 2 அத்தியாயம், 15, 16 அத்தியாயத்தில் மேடம் ராணி அமிர்தவல்லி என்று ஒரிஜினல் அலங்காரவல்லி என்று சொல்லிட்டு கொடுக்கணும். இந்த அத்தியாயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த 2 சகோதரர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த மர்மமான விஷயம் என்னென்ன அப்படிமா, ஒட்டி பிறந்த இரட்டைகள் மாதிரி இருக்கிறதுனால அந்த அந்த ஒரே மாதிரியான தோற்றத்தை வைத்துக்கொண்டு எப்படி அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, அதை வைத்துக்கொண்டு எது மாதிரியான குற்றங்கள்லாம் இப்பெல்லாம் நடைபெற்றது, அந்த குற்றத்தெல்லாம் யார் மூலம் நடைபெற்றது, அதற்கான காரணகர்த்தா யார் அப்படிங்கிறதெல்லாம் இதில் கொண்டு போகிறாங்க. அப்புறம் நிறைவாக வருகிற போது இது எப்படி அந்த அந்த இன்ஸ்பெக்டர் மஞ்சுளா அவர்கள் வந்து அதை எப்படி தீர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிற இந்த கதை மன்மதபுரி மர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த துப்பறியும் கதையில் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் அத்தியாயத்தில் துப்பறியும் கதை வந்து தொடங்கிடும். அப்புறம் போக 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 அந்த மர்மம் அதிகமாகிட்டே போய் முடிச்சுகள் விலகும். ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல ஒரு 5-6 அத்தியாயங்களில் இது ஒரு துப்பறியும் நாவல்கள் எந்த ஒரு அடையாளமே இல்லாத மாதிரியே கொண்டு போயிட்டு அப்புறம் சிறு சிறிதாக கொண்டு போய் இது வந்து ஒரு புதிய முயற்சி. அந்த விதத்தை நம்ம பாராட்டி ஆகணும் ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அப்போது ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த திருச்சி மாநகரத்தினுடைய அந்த அழகையும் அப்போ இருந்தக்கூடிய அமைதியும் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு தெருவாக ஒரு இதில் சொல்ல மாதிரி அந்த அருந்ததி சமயம் ஒவ்வொரு சந்து பொந்தியும் கொண்டு போயிட்டு இதில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கோயில்கள் என்ன, கல்லூரிகள் என்ன, பல்லூரிகள் என்ன, பள்ளிகள் என்ன, அவர்களுக்குள்ளே இருந்த அந்த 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 சுவாரஸ்யமான சம்பாஷணைகள், உரையாடல்கள் அதெல்லாம் அப்படியே அந்த மண்மனம் மாறாமல் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு, திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வங்கித்துறையிலிருந்து பணி ஓய்வு பெற்று இருக்கக்கூடியவர்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி சில கட்டுரைகள் இருக்காங்க, பரிசுலாம் வாங்கியிருக்காங்க, மிகப்பெரிய அளவு போட்டியில் பரிசுகள்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த புதினமாக கொண்டு வருகிற போது புதினத்துக்குன்று சொல்லிட்டு சில ஒரு மொழி நடை உண்டு, சரிங்களா? அதிலிருந்து முற்றும் விலகி இருக்கிறது இது. அதுதான் மிக முக்கியமானது. என்ன, பல சமயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க அந்த உரையாடல்கள் இல்லாமல் புதினத்தை நகர்த்தவே முடியாது, சரிங்களா? உரையாடல் இருந்தே தீரும். ஒவ்வொரு புதினத்தினுடைய ஒரு இன்டெக்ரல் பார்ட் இது, அது மூலம் தான் நகர்த்த முடியும். ஆனால் அந்த உரையாடலை கூட சற்றே மாற்றி தன்னிலை வரலாறு மாதிரியான ஒரு போக்கில் கொண்டு செல்கிறது அப்படிங்கிறது ஒரு புதிய யுக்தி. அது யாரும் பண்ணலை இது வரைக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நபர்கள் இவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்திருக்கிறார்களால பக்கத்திலிருந்து பார்த்த மாதிரியே ஒரு அனுபவத்தை கொண்டு கொடுத்துக்கிட்டே போகிறாங்க. அதனால நமக்கு தெரியுது, இவர் இவருடைய நண்பர் தானே, இவரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியுமே, அப்படி இருக்கும்போது இல்லை என்ன மர்மம் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுதான் இந்த புத்தகத்துடைய வெற்றி அப்படின்னு தோணுது. அப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புதிய முயற்சி, ஒரு மர்மம், அதை கட்ட கடைசியில் அவிழ்த்து விடுறது, அதுக்கு முன்னால் அந்த கேரக்டர்ஸை பில்ட் பண்ணணும். அதுதான் சரிங்களா? அந்த பாத்திரத்தை மெருகேற்ற வேண்டும், அந்த பாத்திரத்தை உள்ளே கொண்டு வரணும். அப்போ 5 பாத்திரங்கள் இருக்காங்க, அது எப்படி உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா, அதனால இந்த ஐவர் மன்மதபுரி மர்மங்கள் அப்படிங்கிற பொறுத்தவரையில் இது ஒரு பொழுதுபோக்கு நூலாக மட்டுமே இல்லாமல் திருச்சிராப்பள்ளி சார்ந்த தகவல்களை தருவதனால ஒரு சுவாரஸ்யம் பெறுகிறது என்பது ஒன்று. இரண்டாவது, ஒரு வங்கித்துறையில் பணிபுரிந்து கொண்டு அதுக்குன்னு சற்றும் அதனுடைய அடையாளம் எதுவுமே இல்லாமல் அதனுடைய பின்புலம் எதுவுமே இல்லாமல் ஒரு புது எழுத்தாளராக உள்ளே வருகிற போது எப்படிலாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற பார்க்குற போது இது ஒரு மிகச்சிறந்த நல்ல முயற்சியாக தோன்றுகிறது. ஏன்னா எடுத்தோட பாருங்கள், அப்படி தான் ஆரம்பிக்கும். திருச்சி மாநகரம் மலைக்கோட்டை அப்படி தான் தொடங்குது. முதல்ல உண்மையில சொல்கிறேன், எல்லாமே ரொம்ப ஒரு டிசெப்டிவாக இருக்கும் தொடங்குகிற போது. முதல் நால்வர் அப்படின்னு, அப்புறம் தான் ஐவராக இன்னொரு வந்து சேர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஐவராத ஐந்தாவதாக உன்னோடு ஐவரானோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம், சரிங்களா? இது கம்பராமாயணத்தில் வரக்கூடிய வரியிலிருந்து எடுத்து எழுதியிருக்காங்க. இந்த இடத்துல அவர் எப்படி அந்த டேவிடுங்கிற உள்ளே வராரு அப்படிங்கிறது இந்த அத்தியாயம் படிக்கிறது மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அப்புறம் வந்து அந்த ஒரு போட்டி, அந்த போட்டியின் மூலம் அவர் உள்ளே வருவது அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் இதிலே பகுதி 2 ஒவ்வொருத்தரும் அந்த ஆண்டோடு அவர் போடுறாரு. 1988லேருந்து 1997 வரை இருக்கக்கூடிய ஒரு பாகம், அது பாகம் 2, மற்ற நண்பர்களுடன் சேர்றது. அப்புறம் பகுதி 3 1998லேருந்து 2002 வரையில் அப்போ என்ன நடந்தது அப்படின்னா ஒரு விதத்தில் உண்மையாக நடந்த சம்பவங்கள், இன்னொரு விதத்தில் கற்பனையான சம்பவங்கள், இரண்டு சரியாக பிளெண்ட் பண்ணி மிகச்சரியான ஒரு கலவையாக தரப்பட்டிருக்கிறது. சுவாரஸ்யமான ஒரு புத்தகம் ஐவர் மன்மதபுரி மர்மங்கள், எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். முதல் முயற்சி, பாராட்டுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.